kovai மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அடிவார பகுதிகளில் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள ஓடைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனையடுத்து நொய்யல் ஆற்றிலும் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நொய்யல் ஆற்றின் முதல் தடுப்பணையான சித்திரை சாவடி மற்றும் kovai ஆத்துப்பாலம் சுண்ணாம்பு கால்வாய் தடுப்பணை மற்றும் அதன் அணைக்கட்டு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் ஆர்ப்பரித்து வினாடிக்கு நானூறு கன அடி நீர் வெளியேறி வருகிறது. இந்நிலையில் சில இளைஞர்கள் வெள்ளம் கரை புரண்டு ஓடும் நிலையில் ஆபத்தை உணராமல் ஆற்றில் இறங்கி செல்பி எடுப்பது, குளிப்பது, மீன் பிடிப்பதுமாக இருப்பதால் பொதுமக்கள் கவலை அடைந்துள்ளனர். இதுபோன்ற அபாயகரமான செயல்களை தடுக்க போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் அசம்பாவிதங்களை தவிர்க்க இதுபோன்ற இடங்களில் எச்சரிக்கை பலகைகள் வைக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.